தமிழ்நாட்டு மக்கள் தங்களுடைய உழைப்பின் மிகுதியால் கட்டிய வரி பணத்தில் எங்களுக்கு வர வேண்டிய பங்கை ஒன்றிய அரசு தரட்டும்.
இரண்டாம் பரிசு புனித ஜோசப் உயர்நிலைப்பள்ளி சரல். மூன்றாவது பரிசு புனித ஜோசப் தொடக்கப்பள்ளி வெள்ளாளம்.
அதற்கு பிறகு இப்படிப்பட்டவர்கள் இப்படிப்பட்ட கருத்துக்களை பேசட்டும். தமிழ்நாட்டில் வந்து நிறைய வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் வந்து நடந்துட்டு இருக்குது. அந்த வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் நடந்துட்டு இருக்கனால நமக்கு இப்போ அதிகமான செலவுகள் இருக்கும், கட்டமைப்பு வேலைகள் நிறைய நடந்துட்டு இருக்குது.
முதல் பரிசு புனித அந்தோனியார் மேல்நிலைப்பள்ளி கன்னியாகுமரி. இரண்டாவது பரிசு புனித ஜோசப் உயர்நிலைப்பள்ளி சரல்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இயற்கை சீற்றம், இப்போது இயற்கை இயற்கை சீற்றம், இப்படிலாம் வருகின்ற நேரத்தில் நிச்சயமாக வந்து அரசாங்கத்திற்கு பொருளாதார நெருக்கடி வந்து என்பது தவிர்க்க முடியாத ஒன்றுதான்.
மூன்றாவது பரிசு புனித ஜோசப் தொடக்கப்பள்ளி விழா.
ஆனால் கடந்த ஆண்டு மட்டும் ஐந்து லட்சத்தி எட்டாயிரம் கோடி நம்ம வந்து அவர்களுக்கு ஜிஎஸ்டி வரியாக கட்டி இருக்கின்றோம். அது எவ்வளவு தந்திருக்காங்க, அதில் என்ன நியாயம் இருக்கிறது? இந்தி பேசுகின்ற மாநிலங்களுக்கு எப்படி கொடுக்கிறார்கள், தென் மாநிலங்களுக்கு எப்படி கொடுக்கிறார்கள் என்பது உலகத்துக்கு தெரிஞ்ச ஒன்று. இன்னைக்கு வந்து ஒன்றிய அரசு நாங்கள் வந்து பொருளாதாரத்தில் மேம்பட்டுட்டோம், எங்கள் ஜிடிபி கூட்டிட்டு ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி அதிகரித்துக்கிறதுல பேசுகிறார்கள். ஆனால் இந்த ஹியூமன் இண்டெக்ஸ் மனிதவள மேம்பாட்டில் நாம் எவ்வளவு பின்தங்கி இருக்கின்றோம் என்பதை அவர்களை மக்களுக்கு சொல்லணும்.
பரிசுப்பட்டியல் மூலம் முதல் பரிசு புனித பெர்னதெத் மேல்நிலைப்பள்ளி மட்டக்குண்டு.
அந்த அளவுக்கு இன்றைக்கு நம் பின்தங்கிய நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றோம்.
இரண்டாவது பரிசு புனித யூதா ததேயு மேல்நிலைப்பள்ளி பள்ளம் மற்றும் புனித ஜோசப் தொடக்கப்பள்ளி மூன்றாவது பரிசு பிஷப் சிபிஎஸ்இ பள்ளி காரைக்கால்.
எனவே தமிழ்நாடு போன்ற மாநிலங்களிலிருந்து அதிகமான வரி வருவாயை பெற்றுவிட்டு நமக்கு தொடர்ந்து வஞ்சகம் செய்து கொண்டிருப்பது என்பது மிகுந்த கண்டனத்திற்குரிய செயல். நிதி பற்றி பேசுபவர்களுக்கு அவர்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது.
முதல் பரிசு புனித.
கிளாம்பாக்கம் கிளாம்பாக்கம் வந்து பேருந்து நிலையத்தை வந்து தமிழிசை சவுந்தரராஜன் வந்து பகிரங்கமா குற்றம் சாட்டுறாங்க.
தெரிஞ்ச தெரிஞ்ச
அது வந்து ஏற்கனவே அதிமுக அரசு வந்து இது பண்ணிருக்கு, அதுல எந்த வசதியுமே பண்ணல, அவசர கோலமாக இந்த மாதிரி பண்ணிருக்காங்க அப்படிங்கிறாங்க.
அவங்க பகிரங்கம் ஃபேமஸ் அவங்க தான், எல்லாமே அவங்க பகிரங்கம் தான். தம்பி, அவருக்கு லிமிட் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். அது வந்து தன் தன்னுடைய வரம்பு எங்கன்னு தெரிஞ்சிருக்கணும். அது தெரியாதவர்கள் எல்லாம் கவர்னர்களாக இருப்பது இந்த நாட்டுக்கே வந்து ஒரு வெட்கக்கேடான ஒன்று. அவர் இருக்கக்கூடிய ரெண்டு மாநிலமும் தமிழ்நாடோடு ரொம்ப பின்தங்கி இருக்கு. அங்கே போயிருந்து ஏதாவது வேலை பார்க்க சொல்லுங்க.
இந்த வெள்ள நிவாரணத்துல கூட நமக்கு மத்திய அரசு ஏதாவது அமௌண்ட்டுகள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ம்
இது வந்திருக்கா?
கொடுத்துருந்தா தெரிஞ்சிருங்க இல்லையா?
ஆ.
கொடுத்துருந்தா நிச்சயமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்க என்று கேட்க மாட்டீங்க. மத்திய ஒன்றிய அரசு நாம் கேட்ட நிதியை தரவில்லை என்பது எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதான்.
பரிசினை வழங்கிய கன்னியாகுமரி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு we Vijay Vasanth M P அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை மகிழ்வோடு தெரிவித்துக்
இந்த பேருந்து நிலையத்திலிருந்து தமிழ்நாட்டில் உள்ள திட்டங்கள் அவ்வளவு கலைஞர் பெயர் வைக்கிறதாட்டு சீமான் வந்து குற்றம் சாட்டுறாரு. எல்லாமே அவங்க பேர் தான் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி.
முதல்ல முதல்ல வந்து சட்டத்துக்கு இந்தியில பேரை மாத்துவாங்க, அதெல்லாம் கண்டிக்க சொல்லுங்க.
கொள்கின்றோம்.
விழ பிறந்தவன் அல்ல, நீ தோல்வியை.